அதாவது நாம் பிறருக்கு சொல்லுவதை நம்மால் நூறு சதவீதம் கடைபிடிக்க முடியறதா? நாம் இன்னொருத்தருக்கு என்ன சொல்றோமோ, இன்னொருத்தரிடம் என்ன எதிர்பார்க்க எதிர்பார்க்கிறோமோ அதை நம்மாலே சரியாக செய்ய முடிகிறதா அப்படின்னு பார்த்தா இல்லை அப்படிங்கிறது தான் பதில். அதனால நமக்காக இந்த ஸ்லோகத்தை தேசிகன் பண்ணியிருக்க. நான் இப்படி ஏமாத்தின்னு இருக்கேனே தயாதேவியே, எனக்கு அனுகிரகம் பண்ணக்கூடாதா அப்படின்னு, என்னை தடுக்க வேண்டாமா நீ? நான் அந்த மாதிரி தப்பு காரியம் பண்ணும்போது என்னை தடுக்க வேண்டாமா, ஏன் தடுக்காம இருக்க அப்படின்னு கேட்கிறேன். ஒரு உதாரணம், சாகச பக்ஷி அப்படின்னு ஒரு பக்ஷி, குலிங்க சகுனி அப்படின்னு சொல்ற இந்த ஸ்லோகத்துல, கோரம் குலிங்க சகுனேரிவ சேஷ்டிதம்மே, என்னுடைய செயல் இருக்கே, என்னுடைய சேஷ்டை, அது குலிங்க சகுனி மாதிரி இருக்கு. சகுனினா பக்ஷின்னு அர்த்தம், குலிங்க பக்ஷி மாதிரி இருக்கு. அது என்ன பண்ணுவான், மா சாகசம் குரு அப்படின்னு சொல்லுவான். சாகசம் பண்ணாதே, சாகசம் பண்ணாதே அப்படின்னு அது வாயால சொல்லும்போது. ஆனா அது பண்ற காரியம் பெரிய சாகசம். சிம்மம் வந்து வாயை திறக்கும் போது, வாயை திறந்து சிங்கம் தூங்குற சிங்கம் வாயை திறந்து கொட்டாவி விடும். அந்த சமயத்துல இந்த பட்சி நேர போய் அதுவும் வாயில பல்லுல மாட்டின்னு இருக்கிற மாம்சத்தை எடுத்துன்னு வந்துடும். இப்படி ஒரு பட்சி ஒன்று இருக்கு. இது வந்து இமயமலை சாரல்கள்ல இந்த மாதிரி பட்சிகள் இருந்ததாக மகாபாரதத்துல குறிப்பு இருக்கு. இப்ப இருக்கா இல்லையான்னு தெரியாது. மகாபாரதத்துல இப்படி ஒரு குறிப்பு இருக்கு. இமயமலை சாரல்ல குலிங்க சகுனி அப்படின்னு ஒரு பட்சி இருக்கு. அது இந்த மாதிரி சிம்மத்தினுடைய வாயிலேருந்து எடுக்கும், அந்த மாம்சத்தை எடுத்துன்னு வந்துடும். அது வாயை மூடினா இது இது கதி என்ன கதி, ஆனால் இது போய் எடுத்துன்னு வரும். இதுக்கு அந்த சாகசம் பண்ண தெரியும், அது சாகசம் பண்ணும். ஆனால் வெளியில மாத்திரம் சத்தம் போடச்சா அது பறவைகளுடைய பாஷை சொல்றது இல்லையோ. அப்போ என்ன கேட்டான்னா, சிம்மத்துங்கிட்ட ஏதாவது போய் போக முடியும்னா முன்னே சத்தம் போடுமா, இது போகாதே போகாதே இங்கே சிம்மம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இது காட்டி கொடுக்கும். மற்றவர் யாரையும் சிம்மத்துங்கிட்ட போக விடாது. எல்லாருக்கும் எச்சரிக்கை ஒலி அப்படின்னு ஒன்று குடிக்கும். இதெல்லாம் பறவைகளுக்கு ரொம்ப சகஜம். பறவைகள்லாம் மற்ற மிருகங்களை பறவைகளை எல்லாம் எச்சரிக்கும் நிறையா. இந்த இடத்துல ஆபத்து இருக்கு அப்படின்னா ஆபத்து அப்படிங்கிறத காமிக்கும்படியான சில சப்தங்கள்லாம் இருக்கு. அந்த சப்தங்கள்லாம் பறவைகள் மிருகங்களுக்கு கூட சிலதுக்கெல்லாம் உண்டு. அந்த பறவைகள்லாம் விடும், இந்த போங்க போகாதவங்கோ, முதலை இருக்கு, ஆமை இருக்கு, அதெல்லாம் காமிக்கும். அது அதுக்கு தெரியும் பறவைகளுக்கு ஓரளவு. அப்போ அந்த மாதிரி இது என்ன பண்ணும், இந்த சாகச பட்சியானது மற்ற ஜந்துக்களை சிங்கத்துக்கிட்டேருந்து தப்பிக்க வைக்கும். சிங்கத்துக்கிட்ட போகாதவங்கோ, அங்கே ஆபத்து இருக்கு அப்படிங்கிறதை குறிப்பாலே அதனுடைய சப்தத்தினாலே காமிக்கும். இது சப்தம் அந்த ஜந்துக்களுக்கும் தெரியும், அதுவும் சரி ஏதோ ஆபத்து இருக்குங்கிறத புரிஞ்சுன்றோம். அப்படி மா சாகசம் குரு, சிம்மத்திட்ட போற சாகசத்தை பண்ணாதங்கோ, இது பெரிய சாகசம், அங்கே போனால் மாட்டிப்போங்கோ அப்படின்னு. சாகசம்னா துணிச்சலான காரியம்னு அர்த்தம். சட்டுன்னு யாரும் செய்யக்கூடாது, துணிச்சலான காரியத்தை செய்யாதவங்கோ, உயிருக்கு ஆபத்துன்னு சொல்ற மாதிரியான கூச்சல் எல்லாம் இடக்கூடிய இந்த பட்சியானது. ஆனால் இது செய்யற காரியம் என்னன்னு கேட்டான்னா, அந்த சிம்மத்தினுடைய வாயிலேருந்து மாம்சத்தை எடுக்கும், பல்லுல மாட்டு இருக்கிற மாம்சத்தை எடுத்துன்னு பட்டுன்னு கொத்தின்னு வந்துடும்.
அந்த சாகச பட்சி மாதிரி என்னுடைய காரியம். அதுக்கு சாகச பட்சின்னு பெயர். இல்லை இங்கே குலிங்க சகுனின்னு இங்கே சாதிக்கிற, நானும் அந்த காரியம்தான் பண்ணிட்டு இருக்கேன். நானும் இந்த காரியத்தை செய்யாதே செய்யாதே, பாப காரியத்தை செய்யாதே, பாகவத அபச்சாரத்தை படக்கூடாது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கேன். பகவத் அபச்சாரம் பண்ணக்கூடாது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் நான் பண்ற காரியம் அதுவே தான் பண்ணிட்டு இருக்கேன். தயாதேவியே, நீ என்னை தடுக்க வேண்டாமோ? நீ என்னை பாபத்திலேருந்து போக்கடிக்கலாம் போறாது, பாபம் பண்ண விட்டாமல் என்னை நீ தடுக்க வேண்டாமோ? என் மனசிலே புகுந்து அந்த மாதிரி பாபத்தை செய்யவிட்டா ஏண்டா நீ தானே சொன்னேன், நீ சொன்ன மாதிரி நீ நடந்துக்க வேண்டாமோங்கிற எண்ணத்தை எனக்கு உண்டாக்கி தர வேண்டாமா அப்படின்னு தயாதேவி கிட்ட கேட்கறேன்.